நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுற நண்பர்களை வந்து பார்த்திங்கன்னா லாங் டைம் ஒர்க் பண்ணியும் என்ன சொல்கிறது, நமக்கு கடனே அடையலை அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் நிறைய இருக்காங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நான் 10 வருஷம் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணேனுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு என்னோடய கம்பெனியில் ஒரு சுச்சுவேஷனால் நான் ஊருக்கு போயிட்டேன். கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் திரும்ப நான் Re_entry வந்து அதர் கம்பெனிக்கு கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் சொல்கிறாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெளிநாடுகள்லேருந்து சரி தான், ஊராக இருந்தாலும் சரி தான், நமக்கு வந்து நம்மளோட முயற்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது நம்மளோட ஹெல்த்து. ஸோ அந்த ஹெல்த்தை வந்து கரெக்டான முறையில் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து நமக்கு வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஹெல்த்தை ரொம்ப ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களால அவங்க நினைக்கிற ஒரு அச்சீவ்மெண்ட்டை ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. ஏதாவது கம்பெனி வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிங்கப்பூராக இருந்தாலும் சரி தான், இல்லை மற்ற நாடுகளாக இருந்தாலும் சரி தான். ஸோ அதனால் வந்துட்டு வாய்ப்புகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கான்டாக்ட் நம்பர் போடுங்க. இல்லை கான்டாக்ட் நம்பர் கூட வேணாம், உங்களுக்கு இமெயில் ஐடி போடுங்க. அவங்க வந்து உங்களுக்கு ரெஸ்யூம் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து லாங் டைம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கம்பெனி வந்து ஏதோ ஒரு திவால் ஆகுது, இல்லை வந்து இப்போக்கி ப்ராஜெக்ட் இல்லை, நீங்கள் ஊருக்கு போங்க நெக்ஸ்ட்டு கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. திரும்ப கால் பண்ணலை, லேட் ஆகுது. சரி நம்ம வந்து ஊருக்கு போய் 2-3 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம வந்து வேறு கம்பெனிக்கு வந்து என்ட்ரி கொடுப்போம் அப்படின்னு கொடுக்கலான்னு யோசிக்கும் போது வேறு கம்பெனியில் இப்போ 10 வருஷம் ஒர்க் பண்ணி ஒரு கம்பெனியில் $25 வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போதும்டா அந்த சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துடுறாங்க. திரும்ப ஊருக்கு போயிட்டு வரும்போது அங்கேருந்து இங்கே வந்து கால் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படின்னா நமக்கான ஏதோ ஒரு பொசிஷனில் 10 வருஷம் ஒர்க் பண்ணிக்கிறேன், என்னப்பா சேஃப்டி சூப்பர்வைசராக இருக்கிறியாப்பா, இல்லை ஏதோ சிக்னல் மேன் ரிக்யர்மெண்ட் வச்சுக்கிறியா, இல்லை ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டர் வச்சுக்கிறியா, ஏதோ ஆப்ரேட்டர் வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்பாங்களா. எலக்ட்ரிக்ஸ் கோர்ஸ் எதாவது பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே இல்லைங்க, ஜென்ரல் ஒர்க்காக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், திரும்ப நான் ஜென்ரல் ஒர்க்காக தான் வரணும். தம்பி இப்போக்கி வாய்ப்பு இல்லை, நீங்கள் வந்து $22 $25 வரையும் இருந்துக்கிறீங்க, அது ஒரே கம்பெனிங்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. ஸோ இந்த நான் எடுத்த உடனே வந்து ஜென்ரல் ஒர்க்கருக்கு அவ்வளோ தர மாட்டேன், என் கம்பெனியில் $18 தான் தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. $18க்கு போகிறதாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப வராமல் இருப்போம். இல்லை அந்த $18 கூட ஒரு சில கம்பெனிகளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா வந்து ஒரு சின்ன பையன் எடுக்கும்போது அவன் வந்து வேலை சுறுசுறுப்பாக பார்ப்பான், நம்ம கம்பெனியில் வந்து வேலையை பயங்கரமாக ஓடும் வரும். சரி நம்ம கொஞ்சம் பெரிய 10 வருஷம்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து 35 வயசு 38 வயசு கிராஸ் ஆயிரும். ஸோ அவங்கள எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு முதலாளிமார்கள் வந்து கொஞ்சம் எட்டுவாங்க. அதுக்கு வந்து நம்மக்கிட்ட சரக்கு இருக்கணும். சரக்கு மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கோர்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ண கம்பெனியில் வந்து கை கொடுக்கலனாலும் நீங்கள் புதுசாக ஜாப் தேடும் போது அந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ நம்ம வந்துட்டு அந்த கோர்ஸ் பண்ண மாட்டோம். கேட்டால் ஏன் கோர்ஸ் பண்ணலன்னு கேட்டால் எனக்கு பட்ஜெட் வந்து இடிக்கும், நான் வந்து கடன் வாங்கிட்டு வந்தால் அதை அடைக்கணும், போகணும், வரணும், இதை வந்து ஒரு $200 $300 $500 ஏதோ ஒரு $1000 கூட செலவாகுதுன்னு வச்சுங்க. அந்த செலவு என்னால் பண்ணேன்னா எனக்கு வந்து எனக்கு பட்ஜெட் இடிக்கும், நான் எப்படி கடன் அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கோர்ஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ கோர்ஸ் பண்ணலைங்கும்போது ஒரு சிலவங்க என்னென்னா, அங்கே வந்து கோர்ஸ்னால் இங்கிலீஷில் இருக்கும், அங்கே போனால் பாஸ் பண்ண முடியாது, காசை வேஸ்ட் பண்ணுமா, ஏன் ட்ரை பண்ணால் என்ன? அங்கே தான் ஒரு வாரம் எந்த ஒரு இதுவும் டேரெக்டாக உங்களை வந்து எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. ஸோ அங்கே நல்லா டீச் பண்ணுவாங்க, ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ அதன் பிறகு தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஒரு டைம் இல்லைனா ரெண்டாவது டைம் கூட நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. முயற்சி பண்ணாமல் இல்லை நான் தோற்றுருன்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ஸ் பண்ணாமல் இருக்கும்போது, இப்போ வந்து ஒரு வேலை இப்போ $25 10 வருஷமாக ஒர்க் பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் கோர்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கோர்ஸ் கை கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேபி $30 ஓட்டி அடக்கம் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு $1500 $1800 வாங்குற அளவுக்கு நீங்கள் உங்களோட க்ரோ ஆகிருக்கும். பட் நீங்கள் அதை பண்ணாமல் 10 வருஷம் சரி ஓகே $25 ஓட்டிக்கிட்டு பார்த்தா ஒரு $1200 வருது, ஓகே தானே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துடுறீங்க. அப்போ திரும்ப வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஊருக்கு போய்ட்டு திரும்ப வேறு கம்பெனி ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ சொல்லுங்கள், இது யார் மேலே மிஸ்டேக்கு? நீங்கள் ஏதாவது கோர்ஸ் பண்ணியிருக்குமா பண்ணியிருக்கக்கூடாதுங்களா? பண்ணலை. அப்போ வாய்ப்பு கிடைக்கலங்கும்போது இது நம்மளோட மிஸ்டேக் தான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸ் பற்றி பார்க்கும்போது நம்ம ஊரில் 10th தமிழ்நாட்டில் வந்து 10th result வந்திருக்குங்க. எல்லா மாவட்டத்திலும் நல்லா பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்திலாம் ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அரியலூர் பெரம்பலூர் மாவட்டங்கள்லாம் வந்து கல்வியில் வந்து ரொம்ப பின்தங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி பேசப்பட்ட ஒரு மாவட்டங்க. அப்போல்லாம் வந்து அந்த 10 ஆண்டுக்கு அப்போல்லாம் அரியலூரும் பெரம்பலூரும் ஒன்றா இருக்கிற டைம் கூட வந்து கல்வியில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறதா வந்து நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுங்க, தமிழ்நாட்டிலே முதல் மாநிலமாக 97.31% வந்து பாஸ் பண்ணிருக்காங்க, சதவீதம் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே வந்து பார்த்தி பெரம்பலூர் பார்த்திங்கன்னா 8வது இடங்க, 94.77% வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. விழுப்புரம் வந்து டாப் 10ங்க, 94.11. அதே ராமநாதபுரம் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா 96.36. கன்னியாகுமரி எப்பயுமே ஃபஸ்ட்டு வரும், ஆனால் இந்த டைம் 4ஆயிருக்கு. எல்லாமே எல்லா மாவட்டமும் வந்து ஈக்குவலாக வருங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபஸ்ட்டே வரணும். ஸோ அந்தளவுக்கு படிக்கணும். ஸோ 10th pass பண்ண 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி அடைந்த அனைத்து மாணவர் மாணவிகளுக்கும், அவங்கள ஊக்குவித்த பெற்றோர்களுக்கும், அவங்களுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ லாஸ்ட் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டங்க. அங்கேயும் வந்து மோசம் கிடையாதுங்க, 82.07, ஒரு 17% குறைஞ்சிருக்கு. அடுத்த டைம் வந்து அவங்களும் அவங்களோட என்ன சொல்கிறது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வர அளவுக்கு படிக்கணும். கல்வி அறிவு இருந்தால் மட்டுமே வந்து நம்ம வந்து வெளிநாடுகளில் வந்து கஷ்டப்பட தேவையில்ல. நம்ம ஓனாக யோசிக்க தோணும். வெளிநாடுகளுக்கு வந்தாலும் நல்ல வேலைக்கு வரலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 38 மாவட்டங்க. அதில் வந்துட்டு நம்ம இதுக்கு தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம். இப்போக்கி வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம் வந்து ஃபஸ்ட்டு இருக்குங்க. அது மதுரையை சொல்லாமல் விட்டேன்னா அதான் என்ன பண்ண சொல்கிறது, மதுரை 11ஆயிரங்க, 94.07. சரி, மதுரை சொல்லிட்டீங்க, அப்படியே புதுக்கோட்டையை சொல்லிட்டுங்கிறீங்களா? Kallakurichi வந்து பார்த்திங்கன்னா வந்து 34வது இடங்க, 86.83.
Karur வந்து பார்த்திங்கன்னா 93.59% ஆயிருக்குங்க. புதுக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா 23வது இடத்துல இருக்குங்க. 91.84வது இடத்த 84% பெற்றிருக்கு. 23வது இடத்துல இருக்காங்க புதுக்கோட்டை. ஸோ எல்லா மாவட்டங்களும் வந்து நல்ல ரிசல்ட்டு தான் வந்திருக்கு. 91ங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. 9 பேர் தான், 9% தான் உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. 9 கூட இல்லை, 8%. ஸோ எல்லாம் அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களும் நல்லா சிறப்பாக பாஸ் பண்ணிட்டு எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ஈக்குவலாக வரணும், மேட்ச் ட்ராடா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நல்லா படித்து வரணும். கல்வி அறிவில் வந்து சிறந்த மாவட்டமாக விளங்கணும். ஸோ அதுக்கு நம்ம வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்க குழந்தைங்களும் படிக்கும்போது அவங்களுக்கு நல்லா ஊக்குவிக்கணும். ஸோ தம்பி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சுட்ருக்கேன், நீ வந்தால் நல்லா கோர்ஸ் பண்ணிவிட்டு இல்லை அங்கே வரும்போது நல்லா வந்து ஒர்க் பண்ணடா தம்பி வாடா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் எல்லாம் ஊக்குவிக்கணும். ஊக்குவிச்சா மட்டுமே வந்து அவங்களாம் வந்து நல்லபடியாக வருவாங்க. ஸோ இப்போ வந்து அந்த ரிசல்ட்டை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்ப்போங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கடன்கள் வந்து அடைய மாட்டாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு கடனே அடையலை, நான் என்ன பண்ணுறது, எனக்கு இவ்வளோ டாலர் வருது, இவ்வளோ காசு வருது அப்படின்னு என்றைக்கும் சொல்கிறேங்க. கடன் வாங்கி கடன் அடைக்கும் போது கடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வந்துட்டு ஒரு மாதம் நீங்கள் வேலை பார்த்து 4 மாதம் கடனை சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு தேவைகள் வந்து குறைச்சிக்கிங்க. அதுக்காக குறைச்சிங்கன்னா நாங்களாம் இது பண்ணக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களோட நம்ம என்ன சம்பாதிக்கணுமோ அதுக்கான தேவைகளை உருவாக்கிக்கிட்டு சேமிச்சுக்கிட்டு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ கொஞ்சம் அந்த கடன்லாம் முடிச்சுக்கிட்டு அடுத்து கொஞ்சம் சேமிப்பு கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீழ்ச்சி அடையும் போது உங்கள் ஃபேமிலி உள்ளவங்களோ இல்லை உங்கள் நண்பர்களோ யாரோ தம்பி இந்த டைம் வந்து உனக்கு வீழ்ச்சி அடைகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, ஸோ இந்த இடத்துல நீ கரெக்டாக இருந்துக்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நமக்கு தெரியாத விஷயங்கள், நம்மளை பற்றி நமக்கு தெரியாத விஷயங்களும் அடுத்து வந்து கரெக்டாக சொல்லி இருப்பாங்க. பேரண்ட்ஸ் நம்மகிட்ட சொல்கிறதுக்கு வந்து பயப்பட்டாலும் நண்பனுங்களை வந்து நல்லா ட்ரூ நண்பனாக தான் சொல்லிடுவான். டே இந்த இடத்த நீ எதை மிஸ்டேக் பண்ணிட்டா நீ விட போகிற கடனாக போகிற. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்து போய் அகலக்கால் வைக்க. ஏன் நண்பர் சொல்லுவாப்புல இமான்லாம், இமானுவேல் சொல்லுவா அகலக்கால் வச்சிடாத, அகலக்கால் வச்சிடாத அப்படின்னு சொல்லுவாப்புல. இருக்கிறத வச்சு வாழுங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ அதான் இந்த இடத்துல ஞாபகம் வருது. அதேமாரி அகலக்கால் வைக்காதீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நமக்கு இங்கே யாருங்க இருக்கா, ரிலேட்டிவ் யாராக இருக்காங்களா? நம்ம ஊரில் உடம்பு சரியில்லை போகல வரல அப்படின்னா அப்படியே சொந்தக்காரங்களாம் வந்து தாங்குவாங்க. வசதியாக இருந்தால் தாங்குவாங்க, வசதி இல்லைன்னா நம்ம இன்க்ளூட் நம்ம ஃபேமிலி, நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்களாம் என்னடாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் வெளிநாடு பொறுத்த அளவுக்கு நமக்கு உடம்பு ஸ்பாயில் ஆச்சுன்னா 2 நாள் எம்சிங்க, 3 நாள் எம்சி தான் எம்ஓஎம்மில் போய் ரிப்போர்ட் பண்ணுற மாரி இருக்கும் அந்தந்த ஊரில் உள்ள. அப்போ வந்து நம்ம லாங் டைம் லீவு எடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உடம்பு நம்ம வந்து பாதுகாத்துக்கணுங்க. தேவையற்ற ஃபுட்டுங்க நல்லா எடுத்துக்கணும். பசி பட்டினி கிடக்கக்கூடாது. எது எதுக்கோ செலவு பண்ணுறீங்க, இதுக்கு நீங்கள் ஃபுட்டு நல்லா ஃபுட்டாக எடுத்துக்கணும், நல்லா குளிக்கணும், நல்லா நீட்டாக இருக்கணும்.
சின்ன சின்ன வந்து என்னென்னா சின்ன சின்ன நம்ம மேலே என்ன கேரிங், ஒரு ஃப்ரூட்ஸு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்த்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுக்காக உடம்பு ஆரோக்கியம் வச்சுன்னா அந்த வெயிட்டு போடுறது வந்து உடம்பு ஆரோக்கியம் கிடையாதுங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் வரும்போது வெளிநாடு வரும்போது ஒரு 60 கிலோ இருந்தேன், இப்போ 80 கிலோ இருக்கிறேன், 100 கிலோ இருக்கிறேன். நம்ம என்னென்னா நம்ம உடம்பு எந்த அளவுக்கு ஃபிட்னஸாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எதிர்காலங்களில் வந்து நோய் வாய்ப்பு இல்லாமல் இருக்க முடியும். நல்லா கம்பெனியில் வேலை பார்க்க முடியும். நம்ம வந்து இன்னும் கூட ஒரு 5 வருஷம் சேர்த்து வேலை பார்க்கலாம். ஆனால் வந்து உடம்பு வெயிட்டு போட்டுட்டு இல்லை தேவையற்ற ஏதோ சின்ன சின்ன இதை ட்ரிங்க் பண்ணுறது போகிறது, ட்ரிங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, அளவுக்கு மிஞ்சினாலும் அமுதமாக நஞ்சும்பாங்க. அதுமாரி அளவுக்கு மீறி நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம நாடு கிடையாது இது. எந்த நாட்டுக்கு வந்தாலும் அந்த நாட்டோட ரூல்ஸை மதித்து கரெக்டாக இருக்கணும். நம்ம ஹெல்த்து நல்லபடியாக பார்த்துக்கணும். ஹெல்த்து ஸ்பாயிலாச்சுன்னா நம்ம வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அதனால் ஹெல்த்து முக்கியம். ஹெல்த்து நல்லபடியாக பாருங்கள். ஹெல்த்தை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம். ஸோ கோர்ஸ் பண்ணியா உங்கள் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டாவது, கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க. மூணாவது, உங்கள் ஹெல்த்தை பார்த்துங்க. அப்படி பார்த்தா மட்டுமே நீங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து வாழ்ந்துட்டு சம்பாரிச்சிட்டு நல்லபடியாக ஊடு போய் சேர முடியும். அப்படி இல்லை தேவையில்லாமல் ஆக்டிவிட்டி நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் வந்து காலத்துக்கு வெளிநாட்டிலே முடிஞ்சிடும். ஊருக்கு போகிறதுக்கான உங்களுக்கு வாய்ப்புகள் அமையாமலும் ஆயிரும். அப்படி ஊருக்கு போனாலும் சிறப்பாக வாழ முடியாத வாழ்க்கையாயிரும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சிறு சிறு விஷயங்கள் சொல்லிகிட்ருக்கேன். இங்கே வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற நண்பர்களுக்கு தெரிய நிறைய அனுபவம் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து மற்றவங்க சொல்லி தன்னை செதுக்கிறதே தன்னை தானே செதுக்கிட்டுனா வாழ்க்கை நல்லாயிருக்கும். பயணங்கள் தொடரும். நன்றி.